Welcome to Sugan Spot. Madurai மக்களே, மீண்டும் உங்களுக்காக rajashthan mela தொடங்கிட்டாங்கங்க. தீபாவளி சீசன் வரப்போகிறனால புத்தம் புது எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸு பெட்ஷீட்டில் ஆரம்பித்து pillow cover, churidar, kurtis, sarees, jewelleries, wooden product, வீட்டுக்கு தேவையான accessories, kitchen product, night wear, night suit, kids ட்ரெஸ்ஸுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை புத்தம் புதுசாக இறக்கியிருக்காங்க உங்களுக்காகவே. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு மாதம் முழுவதுமே இந்த எக்ஸ்போ இருக்கும். தாராளமாக மிஸ் பண்ணிடாமல் விசிட்டை போட்டு அள்ளிட்டு போங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான எக்ஸ்போ தாங்க. நம்ம மதுரை பழைய நத்தம் ரோட்டில் இருக்க பாரதி ஸ்டோர் இருக்கும். அந்த ஸ்டோருக்கு அப்படியே டேரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்க ரோட்டரி கிளப்பில் தான் இந்த எக்ஸ்போ நடக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு ஷோரூம் இருக்கும், கேக் ஷாப், அதுக்கு ஆப்போசிட்டு தாங்க. இடத்த லொக்கேஷனை பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம மதுரையில் rajashthan mela வருஷம் வருஷம் ரெண்டு மூணு தடவை போடுவாங்க. இந்த தடவை தீபாவளிக்காக மறுபடியுமே போட்டிருக்காங்க. நிறைய எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இருக்கும். ராஜஸ்தான், ஜெய்ப்பூர்னு அதர் ஸ்டேட்டில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்து எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்க ஸ்டால் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ஷீட் ஸ்டால் தான். சூப்பராக இருக்கும். சோபா கவர், பெட்ஷீட்டு, பில்லோன்னு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பெட்டுக்கு விரிக்கிற விரிப்பு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஃபைவ் ஃபிஃப்டிலே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பில்லோ கவரோடையே வந்துடும். சோபாக்கும் நிறைய டிசைன்ஸில் கவர் இருக்குது. டைனிங் டேபிளில் விரிக்கிறது அப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு, புது புது ட்ரெண்டியான மாடல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குல்ல. கலம்காரி டிசைன், ஜெய்ப்பூர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பிரிண்டட், இதெல்லாம் ஹேண்ட் பிரிண்டட்லேயே செய்யக்கூடிய நிறைய சோபா கவரும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பெட்ஷீட்டும் அவைலபிளாக இருக்குது. காட்டன்லேயே வச்சுருக்காங்க. காட்டனில் பியூர் காட்டனில் பெட்ஷீட் கவர்லாம் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டிலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. முக்கியமாக பெண்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக top collections, kurtas, three piece, two piece செட்டெல்லாம் வந்துட்டு தீபாவளிக்கே புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு இருக்க ஸ்டாலில் டாப் கலெக்ஷன்ஸ்லாம் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நார்மல் டாப்பு, ஃபங்க்ஷன்ஸ் வேர்னு எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீட்டாக டெய்லி வேர்க்கு காலேஜ் கேர்ள்ஸ்லாம் யூஸ் பண்ணுறக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அது முக்கியமாக இவங்களோட டிஷ்யூ காட்டன்ஸ்லாம் பார்க்கணுன்னா செம பிரிண்டடாக இருக்கும். போட்டு நம்ம வேர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபினிஷிங் லுக்கே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நார்மல் டாப் கலெக்ஷன்ஸ்லாம் டூ ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகி த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. லாங் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கலம்காரி டிசைன், கை பிரிண்டடுன்னு நிறைய டாப் கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் நெட்டில் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸு ஓவராலாக இந்த மாதிரி கோட்டு மாடலில் வந்துடும். நெட் கலெக்ஷன், ஜமிக்கி ஒர்க்கு, இதுக்குள்ளே வந்து நம்ம போடுறதுக்கு இன்னரும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இதுவும் சேர்த்தே தான் வரும் காம்போவா. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து அவுட்டர் லுக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெட்லேயே இருக்கக்கூடிய டாப்பு. இதுக்குள்ளே இன்னர் வேர் மாதிரி இந்த மாதிரி பா வந்துடும். அதே மாதிரி தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குல்ல. நிறைய ட்ரெண்டிங்கான கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது ஸ்டைலிஷாக கொஞ்சம் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே இதில் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய சாரீ தாங்க. அதில் டாப்பும் இருக்குது, காட்டன் சாரீஸும் இருக்குது. ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குல்ல. நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். அங்கே என்னென்ன கலர் டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குமோ அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இருக்கிறது ஒரு டாப் ஷாப்பு தான். நிறைய டாப் இருக்கும். இவங்கக்கிட்ட வந்துட்டு பியூர் காட்டன்லேயே வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா just two hundred, two fifty, three hundred, three fifty அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ப்ரீமியமான டாப்லாம் ஃபோர் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டிக்கே வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட long top and short top collections ரெண்டுமே இருக்குது. டூ பீஸ் செட்டு கூட அவைலபிளாக இருக்குது. சாதாரண டாப் கலெக்ஷன்ஸில் எம்ப்ராய்டு, ஜமிக்கி ஒர்க்கு, பிரிண்டடுன்னு இந்த மாதிரி லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர் ஷேட்ஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. பார்ட்டி ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி லாங் டாப் கலெக்ஷன்ஸும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இருக்கிறது ஒரு பெட்ஷீட்கான ஷாப்பு தான். அண்ட் இவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக நிறையா பில்லோ கவர்ஸ் மட்டும் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெளியில் ஒரு பெட்ஷீட் கவர் ஸ்டால் பார்த்தோம் இல்லையா, அங்கே வந்து சோபா கவர், டைனிங் டேபிள் வரைக்குதுன்னு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கும். இவங்கக்கிட்ட பெட்ஷீட்டு பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன், ஜெய்ப்பூரி காட்டனில் இருக்கக்கூடியது செம்ம சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றுமே அவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு. பெரிய பெட்டுக்கே நம்ம விரித்து படுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான். இவங்கக்கிட்ட co-ord set, three piece set, functions வேர்க்கு, எத்திக் வேர்னு நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. நார்மல் டாப் கலெக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளோரல் டிசைன்ஸில் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன்ஸ்லாம் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டான ஷேடில் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வியூ பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே பிடிக்கும். எல்லா வெரைட்டிஸ்லையுமே வச்சுருந்தாங்க. அது கோஆர்ட் செட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, நல்ல மெட்டீரியலில். இன்னொன்று இவங்கக்கிட்ட வந்துட்டு சாதாரண எம் சைஸ்லேருந்து double X L, triple X L, five X L வரைக்குமே கிடைக்கும். கோஆர்ட் செட்டில் இந்த மாதிரி டாப் அண்ட் பேண்ட் வந்துடும். த்ரீ பீஸ் செட்டில் பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய த்ரீ பீஸ் செட் தான். அம்பர்லா கட்டிங்கில் த்ரீ ஃபோர்த்து ஹேண்டில் வந்துடும். இதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ் வேறுக்கே நம்ம வேர் பண்ணலாம். பின்னாடி நாட்டோடே வரும். பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். ஷாலுமே நல்ல லென்த்தாக ஒரு ரெண்டு மீட்டருக்கு பெரிய காட்டன் ஷாலாக தான் இருக்குது. பியூர் காட்டன்லேயே உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு போடுறது எயிட் ஹண்ட்ரட்லேயே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அந்தளவுக்கு செம ஒர்த்தாக இருக்கும். நீ இதே இது ஷோரூமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் இங்கே எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே வந்துடும். இந்த அண்ணா கிட்ட நிறைய யூனிக்காக டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபங்க்ஷன்ஸ் வேர், பார்ட்டி வேர்க்குக்கெலாம் இந்த அண்ணா கிட்ட நல்லா வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ பீஸ் செட்டு டாப் வந்து பார்த்தீங்களா செம்ம சூப்பராக இருக்குது. We neck பேட்டர்னில் பலாசோ பேண்ட் வந்துடும்.
Right.
எல்லா ஏஜ் பீப்புள்ஸ்க்குமே வச்சுருக்காங்க.
Foot massage.
Foot massage.
<clears throat> Yeah.
ம்.
This one body massage.
ம்.
Body roller. Like this one, head pen.
ம்.
काइक,
கைக்கு.
हाँ, रोलिंग, इधर full size massage, blood sugar के लिए this one
ம் ம் Twenty தேர்ட்டிலே.
thirty rupees. या
ஓகே. நெக்ஸ்ட் இருக்க இந்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாயிலேருந்து உட்டன் ப்ராடக்ட்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. He holder, ஹோம்பு, இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணுறதுக்கு மாதிரியான ஃப்ளவர் ஸ்டாண்டுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பத்தி ஸ்டாண்டு, கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற உட்டன் மரக்கரண்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஸ்டாண்டு சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு டிசைன்ஸில் உட்டன்லேயே ஆர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்னு உட்டனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய உட்டன் கலெக்ஷன்ஸ் தான். உளுத்து போகாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஓரளவு கொஞ்சம் கூட இருந்தாலும் உங்களுக்கு லைஃப் லாங்காக வச்சு யூஸ் பண்ணுற மாதிரியாக இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஹாட் பாக்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ரொட்டி பாக்ஸு, சர்விங் ட்ரே, ஜுவல்லரி பாக்ஸஸ்ன்னு நிறைய கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா full and full jewellery shop தான். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா anklet, bangles, thread bangles, designer பேங்கிள்ஸுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்லஸோட வித் கம்மல் வர மாதிரி செட்டு கலெக்ஷன்ஸாக இருக்குது. தனித்தனியாக நெக்லஸ்ஸு, ஆங்லெட்டு, பாசி, ஸ்டோன் ஒர்க்குன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஜிமிக்கி லவர்ஸுக்கெலாம் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் ஜிமிக்கிஸ்லாம் வச்சுருந்தாங்க. ராஜஸ்தான் அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கம்மல் வெரைட்டிஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் முப்பது ரூபாய்க்கு கம்மல் வெலை வெரைட்டிஸ்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. குட்டி குட்டியான ஸ்டோன் ஒர்க்கெலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பரான அட்ராக்டிவ் கலர்ஸில் தான் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓவராலாக காமிச்சிருக்கே பாருங்கள். கம்மல் வெரைட்டிஸ்லேயே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு gold plating, silver plating, anti work model, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கம்மல்லே வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ ஒர்க்குன்னு. குட்டி குட்டியாக போடுறதுக்கெலாம் யாருக்கெல்லாம் பிடிக்காது. டெய்லி வேர்க்கெல்லாம் டிசைன் டிசைனாக வேர் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பரான ஷாப்பு தான் இது. இந்த எக்ஸ்போவில் வந்துட்டு வழக்கமாக கொடுக்குற டிசைன்ஸை விட எக்ஸ்ட்ராவாக நிறைய டிசைன்ஸு இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான ஸ்டாக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்போ விசிட் பண்ணாலுமே இந்த ஷாப்பில் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லைங்க, செப்டம்பர் டென்னுலேருந்து அக்டோபர் ஃபிஃப்டீன் வரைக்குமே இந்த எக்ஸ்போ இருக்குங்க. தீபாவளி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டால் பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ராடக்ட்டு தான். வாட்டர் அப்சர்வ் பண்ணுற மாதிரி கிச்சனில் போடுற மேட்டு, ஸ்பாஞ்சு, ஸ்க்ரப்பர்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. அண்டு கிச்சனுக்கு தேவையான பிளண்டர், ஆயில் கேன்ஸ்னு இருக்குது. இந்த ப்ரஷ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு ரொட்டேட் ஆகுமா. நம்ம கிச்சனு, சிங்க் ஏரியான்னு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்க ப்ராடக்ட் எல்லாமே இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. ஆயில் ஸ்கேனு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஜீப்பு ஆன்லைனில் மட்டும் கிடைக்கும் இல்லையா, அந்த இது இருக்குது. ஆயில் கேன்லேயே வந்து பிளாஸ்டிக், ஃபைபர், ஸ்ப்ரே பண்ணுறது லிக்யூடுன்னு நிறைய டைப்பில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வால் ஹேங்கிங் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கர், ஆணி அடிக்காமல் யூஸ் பண்ணுவோம்ல அந்த ப்ராடக்ட் இருக்குது. நிறைய ஹோம் வெரைட்டிஸும் இருக்குது. ஐலைனர் அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கீ ஹோல்டரே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வாலில் நம்ம ஹேங் பண்ணும்போது நல்ல நீட் அண்ட் லுக்கு கொடுக்கும். த்ரீ டி பிரிண்ட்டு போட்ட கீ ஹோல்டர் தான். எல்லா இடத்துலையுமே நம்ம ஈஸியாக அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குது. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். உங்களுக்கு பார்க்கவே இந்த பிரிண்டட் டிசைன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். தனித்தனி ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ தூரம் எக்ஸ்டென்ஸ் ஆகுதுன்னு. இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேனு, வாலுன்னு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். ஆணியே அடிக்காமல் டோர்லேயே ஹேங் பண்ணுற மாதிரி ஹேங்கரும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இருக்க ஸ்டாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் தான். Skirt, night suit, long top, short டாப்புன்னு இவங்ககிட்டயும் அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி இவங்களுக்கு எல்லாமே வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க இந்த ஷாப்பில். ஸ்கர்ட்டெல்லாம் வந்து பார்த்துங்க ராஜஸ்தானில் யூஸ் பண்ணுற நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸு இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குமே கிட்ஸுக்கெல்லாமே செட்டு செட்டாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிலே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸ்கர்ட்டும் டாப்பும் சேர்த்தே லாங் டாப்பு கூட இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் three hundred, three fifty, four hundred ரேஞ்சிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டெய்லி வேர்க்கு கெவுன் மாடலில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. கிட்ஸுக்குமே வந்து டாப் தனியாக எடுத்துக்கலாம், ஸ்கர்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். அதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டெக்கர் ஷாப்பு தான். செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கிட்ஸுக்கான டாய்ஸும் இருக்குது. ஹோம் டெக்கர் ஐட்டமாக யூஸ் பண்ணக்கூடிய நிறைய திங்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தெரியுமா. இது வந்து கொஞ்சம் தான் போன தடவை எக்ஸ்போ போட்டிருந்தப்ப வச்சுருந்தாங்க. இந்த இடம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிட்ஸுக்காகவே வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு நல்ல பசில்ஸாக இருக்குது. உட்டன்லேயே எல்லாமே செஞ்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நியூ பார்ன் பேபிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் ஏஜ் வரைக்குமே உங்களுக்கு விளாட்றதுக்கான உட்டன் ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஹோம் டெக்கர் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த தடவை. எல்லாமே ஓரலாக காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் கார் போட்டோம் அப்படின்னா அதுவாகவே ஸ்வைப் ஆகி வரும். இதே மாதிரி கலர் போடுறது, மணிச்சட்டம், ஏபிசிடி நம்பர்ஸ்னு எல்லாமே கிட்ஸுக்கு விளையாடுற ஐட்டம் தான் நிறைய வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோட்டோவை உடனில் வச்சுட்டு பசில் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் நிறையா இருந்துச்சு.
இந்த எக்ஸ்போ மார்னிங் எயிட் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். மேக்ஸிமம் நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கு வரைக்கும் இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கனால நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட்டு தீபாவளி வரனால தீபாவளி கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் எக்கச்சக்கமாக இப்போயே பாதி வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். இன்னும் அப்லோடு பண்ணிகிட்டே தான் இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வீடியோ வேணும்னு சொன்னாலும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உட்டன் ப்ராடக்ட்லேயே எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறாங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே ஒரே ஷாப்பில் தான் இருக்குது. சின்ன சின்ன கொடையிலேருந்து விசிறி எல்லா ஐட்டமுமே இருக்குது. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸு டாய்ஸுன்னு இருக்கும்ல, அவங்களோட ஆர்ட்டுன்னு சொல்லுவோம், கைவினை பொருட்கள்னு, இது எல்லாமே உட்டனில் இருக்கிறது தான். ஹோம் டெக்கர் ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜு மேலே, வாட் போர்டுலன்னு எல்லா இடத்துலையுமே நம்ம வச்சுக்கலாம். கீ செயின்ஸ்லாம் உட்டன்லேயே செஞ்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. லெட்ரு போட்ட மாதிரி இருக்குது. டிசைன் டிசைனாக நிறைய பொம்மைகளில் இருக்குது. அது மட்டும் இல்லை, டாய்ஸும் வந்து உட்டனில் இருக்குது. கிட்ஸுக்கு night wear dress, T-shirt collections இருக்குது. ஜென்ஸுக்கு டிஷர்ட் கலெக்ஷன்ஸும் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நைட் வேர் கலெக்ஷன்ஸுக்குன்னே புதுசாக ஒரு ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. டிஷர்ட்லாம் காலர் வச்சது, we neck, full ஹேண்டுன்னு எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. அதே மாதிரி கிட்ஸுக்கு நைட் ட்ரெஸ் இருக்குது, லேடிஸுக்கும் நைட் ட்ரெஸ் இருக்குது. இந்த மாதிரி பெலாசோ பேண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துடும் லென்த்தியாக. இதுலேயும் all colour varieties, dark colour, light கலர்னு எல்லா கலர் வெரைட்டிஸுமே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கும் வந்துட்டு பேண்ட்டு, ட்ராக் பேண்ட்டு தனியாகவும் எடுத்துக்கலாம். நைட் ஷூட்லாம் டிஷர்ட் தனியாக, ட்ராக் பேண்ட்டு தனியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட்டு செட்டாக வேணும்னாலும் செட்டாகவும் வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பர் அட்ராக்டிவ் கலர்ஸில் இருக்குது. இந்த எக்ஸ்போவை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. செப்டம்பர் டென்னே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அக்டோபர் ஃபிஃப்டீன், அதாவது தீபாவளி வரைக்கும் இருக்கும். லாஸ்ட்டாக இருக்க ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜர் தான். உடனில் செஞ்ச ப்ராடக்ட்டு. இந்த ஐயா சொல்லுவார் ஒவ்வொன்றும் வந்துட்டு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகணும், செம்ம ஒர்த்தாக இருக்கும், வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்துட்டு பேக் பெயின் இருக்கவங்க டெய்லி வாங்கி நம்ம தேய்ச்சி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து மசாஜ் பண்ணுறது. ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது கால் வீக்க வருது இல்லையா, அவங்களாம் வந்துட்டு இந்த ரோலரை வந்து ஒட்டி வச்சுட்டு அப்படியே லைட் லைட்டாக இந்த ஐயா தேய்ச்சி காமிப்பார் பாருங்கள். இந்த மாதிரி லைட் லைட்டாக தேய்ச்சி அப்படியே மூவ் பண்ணி ஒரு த்ரீ மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு காலை கொண்டு வரணுமா. அதே மாதிரி ரெகுலராக செய்யும்போது காலில் நீர் கோர்க்கிற பிரச்சனையெல்லாம் வராது. டெய்லி நீங்கள் அதிக நேரம் நிற்கிறவங்க நடக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு செஞ்சோம் அப்படின்னா கால் வலியே இருக்காது, பாத வலியும் இருக்காதுன்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, கைக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி கையில் வந்து நரம்பு தளர்ச்சி வரும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பாலில் வந்து இந்த மாதிரி கண்டினியூஸாக எக்ஸசைஸ் கொடுத்தோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி கூட க்யூர் ஆகும் அப்படின்னு சொன்னார். இதிலே மூணு பால் வச்சு கூட அவங்க பண்ணலாமா. ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நரம்பு தளர்ச்சி க்யூர் ஆயிரும், புதுசாகவும் இனிமேல் வராது அப்படின்னாரு. பாடிக்கான மசாஜ் பண்ணுற எல்லா உட்டன் ப்ராடக்ட்டும் இவரே சொந்தமாக தயாரித்து சேல் பண்ணிகிட்ருக்காரு. பல்காக வாங்கணுன்னாலும் இவர்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி rajashthan mela expo எங்கெல்லாம் நடக்குதோ இவரும் ஒரு ஸ்டால் போட்டிருப்பாரு. கண்டிப்பாக அவர்கிட்டையும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கை கால் எல்லாத்துலேயும் ரெண்டு க விரலை வச்சு நீவி விடுவோம் இல்லையா, அதுக்கு நீவி விடுறதுக்காகவே ஒரு உடன் ப்ராடக்ட் வச்சுருக்காரு. தனக்கு தானே நம்ம எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிக்கலாம். மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். நம்ம மதுரை ரோட்டரி கிளப்பில் தான் இந்த எக்ஸ்போ நடக்குது.